சுற்று வட்டாரத்தினுடைய பொறுப்பாளர்கள்லாம் மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் தமிழகம், இதுதான் சமூக நல்லுறவு, இதுதான் நாம் ஒன்றித்து பழகக்கூடிய ஒரு நிலைப்பாடு என்பதற்குண்டான ஒரு உதாரணமாக இங்கே சகோதர சமுதாயத்தினுடைய அன்பர்களெல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். தனிப்பட்ட முறையில் நான் அவர்களுக்கும் உளப்பூர்வமாக நன்றியை இங்கே வெளிப்படுத்திக் கொள்கிறேன். அதேபோல் பெருந்திரளாக இங்கே தாங்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறீர்கள். அல்லாஹ் இந்த கூட்டத்தை கபூல் செய்தருள்வானா. பாங்கு சொல்லப்பட்ட உடனே தலைவர் ஒரு பெரிய ஆனந்தத்தை வெளிப்படுத்தினார். இந்த பள்ளி கட்டப்பட்ட பிறகு சொல்லப்படக்கூடிய ஒரு முதல் பாங்கல்லவா என்று அதை நினைத்து ஒரு ஆனந்தமாக சொன்னார்கள். அந்த ரசனையோடு கேட்ட பொழுது இன்னும் கொஞ்சம் ஒரு ஆனந்தம் அதிகமானது என்பதையும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். பேசிய எல்லோருடைய பேச்சிலும் சங்கைக்குரிய அகமது அப்துல் காதர் அவர்களுடைய பேச்சிலிருந்து ஆரம்பித்து, அதேபோல் நம்முடைய எம்பி அவர்கள், மரியாதைக்கு நம்முடைய முகமது நிசார் ஹசரத் அவர்கள் பேசிய எல்லோருடைய பேச்சிலையும், தலைவர் பேச்சு நிச்சயமா அப்படித்தான் இருக்கும். அது மாதிரி நம்முடைய பொதுச் செயலாளர் அருமைக்குரிய எம்எல்ஏ எக்ஸ் எம்எல்ஏ அவர்களுடைய பேச்சு, யாரா இருந்தாலும் எல்லார் பேச்சிலையும் ஒன்று ஊடுருவி ஓடிக்கொண்டே இருந்தது. அதாவது நாம் பிறருக்கு பயனுள்ளவர்களாக வாழ வேண்டும் என்ற ஒரு செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார், ஒரு முஸ்லிமானவர் ஒரு பயனுள்ள மனிதராகத்தான் என்றும் இருப்பார். இந்த உலகத்துல சொல்றாங்க, நல்லவனுக்கு நான் நல்லவன்.